எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube channel subscribe பண்ணுங்க மக்களே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Tirchy 1ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த நெல் ரகத்தை பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா இந்த சம்பா பட்டத்துக்கு நடவு செய்யலாமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. சோ கண்டிப்பா இந்த சம்பா பட்டத்திற்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளான ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான மகசூலும் தரக்கூடிய நெல் ரகத்துல இந்த நெல் ரகம் ஒரு முக்கியமான ஒரு நெல் ரகம் கூட. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவுல 130 நாள்ல இருந்து 140 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்து, இயந்திர நடவுல 140 நாள் ஆகும். நேரடி நெல் விதைப்புல 135 to 140 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பாத்தீங்கன்னா ஒரு மத்திய கால நெல் ரகம் தாங்க. சோ இந்த நெல் ரகம் மழைக்கு சாயுமான்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு சாயாத தன்மை தாங்க பெற்றிருக்கு. அதனால கண்டிப்பா நீங்க சம்பா பட்டத்துல நீர்பிடிப்பு பகுதிகளில் கூட இந்த நெல் ரகத்தை நீங்க ட்ரை பண்ணலாம், எந்த ஒரு சேதாரமும் ஆகாது. ஒரு ஏக்கருக்கு விதை நெல் அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவுல 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. இதுவே நீங்க இயந்திர நடவு செய்யறீங்களா இருந்தா 25 கிலோ விதை நெல் போதுமானது. நேரடி நெல் விதைப்புக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 15 to 18 kilo இருந்தாவே போதுமானது. ஒரு அளவு பரப்பளவு உள்ள நிலத்தை நீங்க நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட அளவு இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நிலத்தை நீங்க நடவு செஞ்சிடலாம். ஸோ அதிகப்படியான விதை நெற்கள் தேவைப்படாது. ஸோ இதுவே நீங்க நேரடி நெல் விதைப்புல ட்ரம் சீடர் முறையில விதைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னுமே நெல் கம்மியாகும். நாத்து விட்டு நடவு செய்யும் நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 22 நாள்ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். இதுவே நீங்க நாத்து விட்டு இயந்திர நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத்து விட்டு 20 நாள்ல இருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். நெல் ஊற வைத்து 24 மணி நேரம் கழித்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த நெல்லை பாத்தீங்கன்னா நீங்க நேரடி நெல் விதைப்புக்கு பயன்படுத்தும் போது நீங்க 24 மணி நேரம் கழிச்சு நேராவே நெல் வயல்ல வீசிடலாம். ஸோ அது கரெக்டான வீசுற முறையில வீசணும். அதிகப்படியான வீசுனீங்கன்னா அதிகப்படியான தூறு கட்டாது. பருவம் பார்த்து பயிர் செய்யல இந்த நெல் ரகத்தை எந்தெந்த பருவத்துக்கு செட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா இந்த 4 பட்டங்களுக்கும் நல்ல மகசூலை தரக்கூடிய ஒரு நெல் ரகங்க. இது சொன்ன மாதிரி தான் மத்திய கால நெல் ரகம். ஸோ உங்களுக்கு சாயாத தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பெற்றிருக்குங்க. ஸோ சம்பா பட்டத்துல நிறைய விவசாயிகள் இந்த நெல் ரகத்தை தாராளமா பயிர் பண்ணலாம். ஸோ தைரியமா பண்ணுங்க. சம்பாவுக்கு ஏற்ற ஒரு சிறந்த ஒரு நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை பூச்சி தாக்கம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புழு, தண்டு துளைப்பான், குலை நோய், இலை உறை அழுகல் நோய், இலை உறை கருகல் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது.
குறைஞ்சபட்சம் 2 மருந்தாச்சு இந்த நெல் வயலுக்கு தேவைப்படும். ஸோ மத்திய கால நெல் ரகமும் கூட, அதனால பாத்தீங்கன்னா நீண்ட காலம் இருக்கிறதால கொஞ்சம் பூச்சி தாக்குதல் கொஞ்சம் இருக்கதா செய்யும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க ஒரு மேக்சிமம் ஒரு 2 மருந்து இல்லை ஒரு மருந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு தான் இங்க இதுல பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா வரும். ஸோ அந்த அளவுக்கு பெருசா பிரச்சனை கிடையாது. ஸோ இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஒரு நெல் வயலை வச்சாவே ஸோ ஒரு 2 மருந்து அடிக்கிற அளவுக்கே வந்துருது. ஸோ அந்த காட்டிலும் இந்த ரகம் பாத்தீங்கன்னா 2 மருந்துன்றது கொஞ்சம் கம்மி தான். மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையில இருந்து 45 மூட்டை வரைக்கும் நீங்க சராசரியா மகசூல் எடுக்கலாங்க. ஒரு ஹெக்டருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 6.3 டன் நெல் மகசூல் எடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாம விவசாயிகள் சம்பா பட்டத்தில் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா இயற்கை சீற்றத்தை தாங்கக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. சோ நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா நீர் பிடிச்சிரும். போன வருஷம் பாத்தீங்கன்னா மழையில நிறைய விவசாயியோட நிலங்கள்ல நெல் கீழே படுத்து முளைச்சிருச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா இந்த மகேந்திரா ADT 37 இந்த மாதிரி சொல்லக்கூடிய சன்ன நெல் ரகங்களையோ குண்டு நெல் ரகங்களையோ படுக்கக்கூடிய நெல் ரகங்களை நடவு செஞ்சிருந்தாங்க. அதனால பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஏற்பட்டுருதுங்க. நெல் பயிரின் தன்மைகள் அப்படின்னு பாருங்க, ஒரு நெல் கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 250ல இருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. நெல் கதிர்ல பாத்தீங்கன்னா இது நீண்டமாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 அடியில இருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தின் தண்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே பெரியதாக இருக்கிறதால இந்த தண்டு பாத்தீங்கன்னா உறுதியாகவும் இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா கீழே சாயறதுக்கு ரொம்பவே கம்மி தான். மழை மற்றும் காற்றுக்கு சாயாத தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை பெற்றிருக்குங்க. வர்த்தகம்ன்றது ஒரு நெல் ரகத்துக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைந்தபட்சமா உங்களுக்கு 1600 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2100 ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். ஒரு கிலோ நெல்லின் விலை ஆவரேஜா பார்த்தீங்கன்னா 16 ரூபாயில இருந்து 28 ரூபாய் வரைக்குமே விற்கக்கூடியது. தனியார் வியாபாரிகள் மற்றும் வேளாண்மை விற்பனை கூடத்துல இந்த நெல் ரகத்தை விரும்பி வாங்குறாங்க. சம்பா பட்டத்துல மற்ற நெல் ரகங்களை காட்டிலும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா 15% பார்த்தீங்கன்னா கூடுதல் மகசூல் தரும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்க நம்பி பயிர் பண்ணலாம். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க. ஸோ சம்பாவுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதுங்க. குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலர் உவர் நிலங்களுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். அது மட்டும் இல்லாம அழுத்தம் உள்ளது அல்ல உப்பு நிலங்களிலும் கூட இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. ஸோ கிணற்று பாசனம் நீர் உப்பாக இருந்தாலும் சரி இந்த பயிர் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகம் எப்ப கண்டுபிடிச்சு வெளியிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1995ஆம் ஆண்டு திருச்சி வேளாண்மை கல்லூரி மூலம் இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகத்தோட அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டையாகவும் கொஞ்சம் பருமனாகவும் வெள்ளை நிறமாகவும் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சமையலுக்கும் ஒரு நல்ல அரிசி தான்.
நம்ம வீடியோ பொறுமையை காத்து பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. ஸோ நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. லைக் போடுங்க. அப்படியே உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் நெல் ரகங்களோ வேற ஏதாச்சும் பயிர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதை பற்றி டீட்டெயிலோ இல்லை கூடிய சீக்கிரம் வீடியோவோ நான் பதிவிடுவேன். ஸோ உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய்ச்சிட்டா.